ஹீரோயின்ஸ் கிசு கிசு தான் கேட்பாரு அப்படின்றது அது என்ன அவருக்கு இண்டஸ்ட்ரி காசிப் மேல அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்?
ஒரே இண்டஸ்ட்ரியில் இருக்கிறாங்க, அது கேட்குறதுல எல்லாத்துக்கும் நடக்கக்கூடிய விஷயம்தான். நரசிம்மராவ் போன்றவர்கள்லாம் கூட ரஜினிகாந்த் நேரடி அரசியலுக்கு வரணும், தமிழ்நாட்டு சிஎம் ஆகணும்னு அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறாங்க. கலைஞர் சொல்கிறாரு, மூப்பனார் சொல்கிறாரு, சோ சொல்கிறாரு, எல்லாருமே அந்த பக்கம் கூப்பிட்றாங்க. பட் அவர் வந்து மறுக்கிறார். இன்னைக்கு காலையில் அவர் இந்த இளையராஜா இசையில் இந்த படம் சோன் சோன் படம்னா அன்றைக்கி ஈவினிங்கே வந்து படம் sold out, all area sold out ஆயிரும். அந்த அளவுக்கு ஒரு பெரிய மார்க்கெட் இருந்துச்சு. நீங்கள் போடுற பாட்டெலாம் பார்த்தீங்களா, அந்த காலத்தில் அவர் பண்ண காதல் தான் அப்படின்னு. எல்லா மனிதனும் நார்மலான மனிதன் தான்.
ஹாய் ஹலோ வணக்கம் Cine Corner நேயர்களே, welcome to the episode of cinema சர்ச்சைகள். நான் உங்க விஜய் தயா. இன்னைக்கான நேர்காணல்ல நம்மளோட இணைஞ்சிருப்பவர் பத்திரிகையாளர் சுபீர் அவர்கள் தான். ஸோ இளையராஜா விழால ரஜினி இளையராஜா பேசினதை பத்தி தான் இந்த நேர்காணல் இருக்க போது. வாங்க அவரை சந்திக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நன்றா இருக்கேன்.
ஸோ ரஜினி அவர்கள் ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா அரசியல் ரீதியா வந்து ஆரம்பிக்கிறாரு உரையை வந்து. ஸோ 26 எலெக்ஷன் வாங்க பாத்துக்கலான்றதை யார சொல்றாரு?
இல்லை, 26 தேர்தலில் பழைய எதிரியையும் புதிய எதிரியையும் நீங்கள் ஃபேஸ் பண்ண போகிறீங்க, இருந்தாலும் பரவாயில்ல வாங்க பார்த்துக்கலாம்னு அவர் விஜய் தான் சொல்கிறார். இப்போ திமுகவே இப்போ லேட்டஸ்ட்டாக எதிர்க்கிறது யாருன்னா விஜய் தான் எதிர்க்கிறார். அப்போ விஜயை நேரடியாக எதிர்க்கலாம் வாங்க அப்படின்றார். ரஜினிகாந்தனுடைய குரலை நம்ம எப்படி பார்க்கணும் அப்படின்னா, இங்கே 96லேருந்து பார்க்கணும், 96லேருந்து பார்க்கணும். 96ல் அன்றைக்கி வந்து ஏடிஎம்கே கவர்மெண்ட்டு. அந்த ஏடிஎம்கே கவர்மெண்ட்டுக்கு மேலே ஏகப்பட்ட விமர்சனங்கள் இருக்குது. வளர்ப்பு மகன் திருமணமாக இருக்கட்டும், கும்பகோணத்தில் நடந்த மகாமகம் இதாக இருக்கட்டும், நிறையா சர்ச்சைகள், டிராஃபிக் பிரச்சனை, ஊழல் அப்படின்னு நிறையா பிரச்சனை இருந்துச்சு. அந்த நேரத்தில் பேசுகிறார். அந்த நேரத்தில் என்ன பண்ணுறாருன்னா, அப்போ தான் முதல் முறையாக நேரடியாக அரசியல் அவர் வாய்ஸ் கொடுக்குறார் ரஜினிகாந்த். மீண்டும் தமிழ்நாட்டில் அதிமுக ஆட்சிக்கு வந்தால் ஆண்டவனாலையும் காப்பாற்ற முடியாதுன்னு ஓப்பனாகவே ரெகுலர் பண்ணுறாரு. அப்போ உடனே அங்கே இருக்க நரசிம்மராவ் போன்றவர்கள்லாம் கூட ரஜினிகாந்த் நேரடியாக அரசியலுக்கு வரணும், தமிழ்நாட்டு சிஎம் ஆகணும்னு அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறாங்க. கலைஞர் சொல்கிறாரு, மூப்பனார் சொல்கிறாரு, சோ சொல்கிறாரு, எல்லாருமே அந்த பக்கம் கூப்பிட்றாங்க. பட் அவர் வந்து மறுக்கிறார். ஒருத்தர் திமுக கூட்டணிக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. ஆட்சி மாற்றம் ஏற்பட்டுச்சு. அதுக்கு பிறகு அவங்க கூட காம்ப்ரமைஸ் ஆகிட்டாங்க. இப்போ தமிழ்நாட்டில் இக்கட்டான சூழ்நிலை வருகிற பொழுதெல்லாம் இவர் கொஞ்சம் வாய்ஸ் ரைஸ் பண்ணுறார். கலைஞருடைய மறைவு, ஜெயலலிதா அம்மையாருடைய மறைவுக்கு பிறகு அப்போ ஒரு தனியாக ஒரு கட்சி ஆரம்பிக்க போகிறேன், தமிழ்நாட்டில் வெற்றிடம் இருக்குது. எப்போயெல்லாம் ஒரு தடுமாற்றம் வர்றப்போ அப்போல்லாம் ஒரு தன்னுக்கு தன்னால் முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது பொலிட்டிக்கலாக வந்து பண்ணணும்னு நினைக்கிறார். அப்போ தனி கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முயற்சி பண்ணார், எல்லாரும் தெரியும். அப்புறம் அதை ட்ராப் பண்ணிட்டார். அவர் சொன்ன ட்ராப் பண்ணுறப்போ சொன்ன விஷயம் தான் முக்கியமான விஷயம். தமிழ்நாட்டில் அதிமுக திமுகன்னு ரெண்டு கட்சி இருக்குது, ரெண்டு மலை மாதிரி ரெண்டு கட்சி இருக்குது. அதை மீறி நம்ம வந்து ஒரு கட்சி ஆரம்பித்து ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம்னு அதை சொல்லிட்டு அந்த கட்சியை வைண்ட் அப் பண்ணிட்டார், ட்ராப் பண்ணிட்டார்.
இப்போ என்னென்னா, இப்போ அதே மாதிரி ஒருத்தர் வர்றாரு, சினிமா துறையிலேருந்து ஒருத்தர் வர்றாரு, அவர் எவ்வளோ நாளைக்கு தாங்க போகிறாரு, எப்படி தாக்கு பிடிக்க போகிறாரு அப்படிங்கிறதுனால தான் அவர் வந்து இவர்கள் கையில் ஒரு எந்த விதமான சித்தாந்தமோ எந்த விதமான அடிப்படை கொள்கை இல்லாத ஒரு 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 விளையாட்டுத்தனமான ஒரு கூட்டம், அது கையில் ஆட்சி அதிகாரம் போனால் என்ன ஆகும்? குழந்தை கையில் நீங்கள் ஒரு ஆயுதத்தை கொடுத்தா என்ன இருக்கும்? அது என்ன பண்ணுவதுன்னு தெரியாது. அந்த மாதிரி இந்த மாதிரி எந்த புரிதலும் இல்லாமல் வரக்கூடிய கூட்டத்தில் ஆட்சி அதிகாரம் கிடச்சிச்சின்னா தமிழ்நாடு கிட்டத்தட்ட 50 வருஷத்தில் எல்லா மாநிலத்தையும் விட முன்னேறிய மாநிலமாக இருக்குது. இப்போ அது வந்து சிதைஞ்சு போயிடும். அப்போ இது ஒரு ஆபத்தான விஷயமா இருக்குது அப்படிங்கிறத ரஜினிகாந்த் வந்து மறைமுகமாக வாய்ஸ் ரைஸ் பண்ணார். அதுதான் அந்த அந்த அவர் சொன்ன விஷயத்துக்கு உண்டான பேக்ரவுண்ட் இதுதான்.
ஓகே, அப்ப திமுகக்கு ஆதரவு தெரிவிக்கிறாரா?
கண்டிப்பாக பண்ண மாட்டார். எந்த கட்சிக்கும் அவர் ஆதரவாக பேச மாட்டார், பிரச்சாரம் பண்ண மாட்டார். ஒரே ஒரு முறை தான், அதுவும் ஒரே ஒரு வார்த்தை மட்டும் தான் பயன்படுத்தினார். அது இந்த கட்சிக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லலை, இவங்க வந்தால் தமிழ்நாடு காப்பாற்ற முடியாது. அதே மாதிரி தான் இப்பயும் இவர்கள் ஒரு கூட்டம் இருக்கிறாங்க, ரசிகர்கள் கூட்டமாக இருக்கிறாங்க, இன்னும் அரசியல் புரிதல் அரசியல் பக்குவம் இல்லாமல் இருக்கிறாங்க. இவர்கள் கையில் ஆட்சி அதிகாரம் வச்சுன்னா ஆபத்து, அதனால் வந்து பழைய புதிய எதிரியாக வர்றாங்க, பார்த்துக்கலான்ற. அது ஏறக்குறைய திமுகவுக்கு ஒரு சப்போர்ட்டு மாதிரி தான், சப்போர்ட்டாக பேசுகிற மாதிரி நேரடியாக பேச மாட்டார், அவ்வளோதான்.
ஓகே, இளையராஜா அவர்களுடைய விழால பல செலிபிரிட்டிஸ் வந்து வந்திருந்தாங்க. ஸோ இந்த செலிபிரிட்டிஸோட இளையராஜாவோட நட்பு வட்டாரம் எப்படி இருக்கு?
பல செலிபிரிட்டிஸ் இசை சம்பந்தமாக சில செலிபிரிட்டிஸ் வரல, இசையமைப்பாளராக இருக்கக்கூடிய பல இசையமைப்பாளர்கள் வரலங்கிறதான் மிகப்பெரிய ஒரு வருத்தம். ஏன்னா தமிழ் சினிமா இசைத்துறையை சேர்ந்த ஒரு இசையமைப்பாளர் சிம்பொனி மாதிரியான ஒரு பெரிய ஒரு சாதனையை செஞ்சு வந்திருக்கிறாரு. சொல்லப்போனால் அந்த நிகழ்ச்சியே தமிழ் திரைப்பட இசையமைப்பாளர் சங்கம் தான் நடத்தியிருக்கணும். அரசாங்கம் சார்பில் ஒரு அவங்க வந்து ஒரு ஒரு விஷயம் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த சங்கத்தினுடைய ஆட்கள் ஏன் வரல, மற்ற இசையமைப்பாளர்கள் ஏன் கலந்துக்கல? டாப் 10ல் இருக்கக்கூடிய பல இசையமைப்பாளர் வரல. அவர் குடும்பத்தில் இருக்கக்கூடிய யுவன் சங்கர் ராஜா, கார்த்திக் ராஜா மட்டும்தான் வந்தாங்க, பல இசையமைப்பாளர்கள் வரல. அப்போ இத்தனைக்கும் அந்த யூனியனுக்கு நிறையா செஞ்சிருக்காரு இளையராஜா. அது தனி கதை, அது பெரிய நிறையா விஷயங்கள் பண்ணியிருக்கிறாரு. அந்த யூனியனுடைய வளர்ச்சிக்கு நிறையா ஃபண்டு கொடுத்துருக்காரு. அப்படி இருந்தும் கூட அந்த யூனியனில் இருக்கக்கூடிய இசையமைப்பாளர்கள் யாரும் வரல அப்படிங்கிறது ஒரு பெரிய வருத்தமான விஷயம். மற்றபடி அவருடைய சினிமாவை தாண்டி ஃப்ரெண்ட்ஸாக இருக்கக்கூடிய நிறைய பேர் வந்தாங்க. அதில் குறிப்பாக ரஜினி அவர்களும் கமல் அவர்களும். கமலை முதல் முதல்ல பாட வச்சதே இளையராஜா தான். கமல்ஹாசனுக்கும் ரஜினி இளையராஜாவுக்கும் ஒரு மியூசிக் டைரக்டர் ஒரு நடிகருங்கிறத தாண்டி அவங்களுக்கும் நிறையா பர்சனலான ஃப்ரெண்ட்ஷிப் இருக்குது, நிறையா ட்ராவல் பண்ணியிருக்காங்க. அவர் இசையமைப்பில் அவர் பாடி இருக்கிறாரு. அப்படிங்கும்போது அவங்க ரொம்ப க்ளோஸான அந்த ஆட்கள் மட்டும்தான் வந்தாங்க.
ஏன் வந்து இசைத்துறையிலேருந்து யாரும் வரல?
அதை தான் ஏன்னு தெரியலன்ற, இவ்வளோ முக்கியமான ஒரு நிகழ்ச்சி, இவ்வளோ ஒரு முக்கியமான ஒரு சாதனையை பண்ணிட்டு வந்திருக்கிறாரு, அவருக்கு ஒரு பாராட்டு விழா நடக்கணும், அது நீங்கள் பண்ணிருக்க வேண்டிய விஷயம். அதில் அவங்க சம்மந்தப்பட்ட ஆட்கள் யாருமே கலந்துக்கல. ஒருவேளை அவங்க ப்ராப்பரான யாரையும் ஆர்கனைஸ் பண்ணாமல் விட்டாங்களோங்கிற ஒரு சந்தேகம் இருக்குது. ஏன்னா யாருமே வரல.
ஓகே, அடுத்ததா சர்ச்சைக்குரியது வந்து ரஜினிகாந்த் அவர்கள் பேசின பேச்சு தான். ஏன் அப்படி ஒரு மேடையில குடி கதையை பேசணும்?
இல்லை, அவங்க என்னென்னா அந்த அந்த இடத்துல இது எல்லாமே வந்து பார்க்குறப்ப ஒரு காலகட்டத்தில் நம்ம காலேஜ் ஸ்கூல் டைமில் ஏதாவது ஒரு சில சில தப்பு பண்ணியிருப்போம். அப்போ அதே காலகட்டத்தில் இருக்கக்கூடிய நம்மளோட பழன ஃப்ரெண்ட்ஸ் யாராவது வந்தானா அதை பற்றி முதல்ல பழைய நினைவுகள்லாம் பேச ஆரம்பிச்சிருப்போம். அப்போ இவங்க ஒரு காலகட்டத்தில் ரொம்ப ஜாலியாக சந்தோஷமாக இருந்த ஆட்கள். இன்றைக்கி நமக்கு இளையராஜா அவர்கள் அப்படி தெரிஞ்சால் கூட அவர்கள் ஆரம்ப காலத்தில் அவரும் எல்லாரையும் போல ஒரு ஜாலியான நம்ம நபராக தான் இருந்திருக்கார். அப்போ ரஜினிகாந்தை பார்க்குறப்ப உடனே அவரு பழைய கதையெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சார். இதில் என்னென்ன முக்கியமாக பார்க்கணும், இதை ஓப்பன் பண்ணதே இளையராஜா தான் பண்ணியிருப்பார். முதல்ல அவர் தான் ஆரம்பிப்பார், சொல்லவா அந்த கதையெல்லாம் அப்படின்னு கேட்பார். நானே சொல்கிறேன்னு அவர் இருந்து சொல்வார். அப்போ ரெண்டு பேருக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் தான் காட்டுது. இது நீங்கள் வந்து அவர் இளையராஜா இசையமைப்பாளர், ஒரு பெரிய இசையமைப்பாளர், ஒரு பெரிய நடிகரை தாண்டி அதெல்லாம் தூக்கி வச்சுட்டு நாங்களும் சாமானியன் தான், ஏன் நாங்களும் எங்களுக்குள்ள ஆசைபாசைகளாக இருக்குல்ல, நாங்களும் அப்படி தான் இருந்தோம் அப்படிங்கிறத ஒரு என்ன சொல்கிறது, ஒரு காலேஜ் இது ஈவெண்ட்டில் இந்த பார்ட்டியில் பார்த்துக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி தான் அவங்க அந்த விஷயத்தை பார்க்குறமே தவிர இதில் பெருசாக சொல்லிக்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது. இதில்
ஓகே. ரஜினி அண்ட் இளையராஜா அவர்களுடைய நட்பு எப்படி?
பெரிய நட்பு. அதாவது அவங்களுக்குள்ள இசையமைப்பாளர் நடிகரை தாண்டி ஸ்பிரிச்சுவலாக அவங்க நிறையா விஷயங்கள் பண்ணுறாங்க. இளையராஜா கூட முத முதல்ல அந்த ஸ்டுடியோ ஒன்று பண்ணப்போ அவர் தான் முதல்ல கூப்பிட்டு காமிக்கிறார். அவரை கூட்டு போய் காட்டுறாரு. அந்த மேடையில் இவர் ரஜினிகாந்த் சொன்னார், ராஜாதி ராஜான்னு ஒரு படம், அந்த படம் இளையராஜாவுக்காகவே நான் பண்ணி கொடுத்தேன், அவங்க அண்ணன் ஆர்டி பாஸ்கர் ப்ரொடியூசரு, அந்த படத்துக்காகவே நான் பண்ணி கொடுத்தேன் அப்படின்னு. அந்த மாதிரி தொழில் ரீதியை தாண்டி அவங்க நிறையா அவங்களுக்குள்ள நிறைய ஒரு நட்பு இருக்குது அதில்.
ஓகே. அடுத்ததா வந்து அந்த அவர் ராயல்டி கேட்டு ஜெயிச்ச ஒரு விஷயம். ஸோ எஸ்பிபி கான்சர்ட்ல இருக்கும்போது நடு கான்சர்ட்ல கால் பண்ணி நிப்பாட்டு பாடாத அப்படின்னு சொன்ன விஷயம்லாம் எப்படி பார்க்கப்படுது?
இல்லை, அமெரிக்காவில் நடந்த ஒரு கான்செர்ட்டு, அதில் வந்து ஒரு பாட போகிறாரு. அப்போ தான் ராயல்ட்டி இஷ்யூ பெருசாக ரைஸ் ஆகுது. இதில் வந்து ராயல்ட்டியை பற்றி பேசினா நிறையா இருக்குது. 80 காலகட்டங்கள் இளையராஜா வந்து பீக்கில் இருக்கிறப்ப என்ன பண்ணுறாருன்னா, ஒரு படத்துக்கு அவரை புக் பண்ணுறப்ப சம்பளம் ப்ளஸ் வந்து ஆடியோ ரைட்ஸ் அப்படி தான் வாங்குறாரு. அப்போ என்னென்னா இளையராஜான்னு ஒரு பேரை போட்டாலே அந்த படம் பிஸ்னஸ் ஆயிரும். அதில் யார் ஆர்டிஸ்ட்டு யார் டேரக்டர்லாம் தேவையில்லை. அன்றைக்கி காலையில் ஒரு இந்த இளையராஜா இசையில் இந்த படம் சோன் சோன் படம்னா அன்றைக்கி ஈவினிங்கே வந்து படம் sold out, all area sold out ஆயிரும். அந்தளவுக்கு ஒரு பெரிய மார்க்கெட் இருந்துச்சு அவருக்கு. அவர் பேரை போட்டாலே விற்றுரும். அப்போ என்ன பண்ணுறாருன்னா, எனக்கு சம்பளம் அதோடு சேர்த்து ஆடியோ ரைட்ஸும் கொடுத்துருங்கன்னு வாங்கிறார். அப்போ ஆடியோ ரைட்ஸை வாங்கினவர் என்ன பண்ணுறாருன்னா, எக்கோன்னு ஒரு கம்பெனி வைக்கிறார். அந்த கம்பெனிக்கும் இவரும் பார்ட்னராக இருக்காங்க. அந்த கம்பெனி மூலம் தான் எக்கோ ஆடியோவில் தான் ஆடியோ கேசட் ரெக்கார்ட்ஸ்லாம் வந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த எக்கோ கம்பெனியில் பார்ட்னராக இருந்தவருக்கும் இவருக்கும் ஒரு பெரிய பிரச்சனை வந்து அது கூட கோர்ட்டில் இது நடந்துச்சு. அப்போ என்னென்னா பல படங்களுக்கு வந்து அவர் தான் ரைட்ஸ் வாங்கிட்டார். ரைட்ஸ் வாங்கின பிறகு 2000க்கு பிறகு அவர் பண்ண படங்கள்லாம் ஆடியோ கம்பெனிக்கே விற்றுட்டார். அந்த காலகட்டங்களில் அவர் வச்சிருந்தார். இதுதான் நடந்த விஷயம். அப்போ ஒரு படத்துக்குடைய பாட்டை அவர் பாட்டை பயன்படுத்துகிறப்ப இப்போ இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது, IPRSன்னு ஒரு அமைப்பு இருக்குது. இந்த IPRS அமைப்புனா பெர்ஃபார்மிங் சம்திங் சொசைட்டின்னு வரும். அது என்ன பண்ணுறாங்க, இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா இந்த மாதிரியான பாடல்களையும் வந்து அவங்க அந்த அமைப்பில் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. இப்போ நான் ஒரு படத்துக்கோ இல்லை நான் ஒரு எஃப்எம்முக்கோ இல்லை நான் வந்து ஏதோ ஒரு விஷயத்துக்கு பயன்படுத்துகிறேன்னா ஐபிஆர்எஸ்ல வாங்கினா போதும். ஐபிஆர்எஸ் என்ன பண்ணுவோன்னா அது அந்த வாங்கின பணத்தை இசையமைப்பாளருக்கு, அப்புறம் வந்து பாடகருக்கு, பாடகிகளுக்கு, தயாரிப்பாளர் எல்லாத்துக்கும் பிரித்து கொடுத்துறாங்க. இப்போ தமிழ் சினிமாவில் பார்த்தீங்கன்னா எல்லா இசையமைப்பாளருமே ஐபிஆர்எஸ்ல இருக்காங்க. இளையராஜாவும் ஒரு காலத்தில் ஐபிஆர்எஸ்ல இருந்தார். அப்போ ஒரு காலகட்டத்துக்கு மேலே அங்கேருந்து வெளியில் வந்துட்டார். வெளியில் வந்துட்டு இப்போ என்ன பண்ணுறாருன்னா அவருக்கு பயன்படுத்தக்கூடிய பாட்டை யாராவது பயன்படுத்தினான்னு கேட்குறாங்க. சில பாடல்களை வந்து அந்த டிஜிட்டல் ரைட்ஸ் வச்சிருக்கவங்க வச்சிருக்காங்க, சில பாடல்கள் இவர் தான் இருக்குது. என்ன தான் ரைட்ஸ் வேற ஒருத்தவங்க வச்சிருந்தாலுமே சார் இன்டெலெக்சுவல் ஆக்ட்னு ஒன்று இருக்குது. இன்டெலெக்சுவல் ஆக்டில் வந்து நீங்கள் அவர் ஒருத்தருடைய படைப்பை எடுத்து நீங்கள் ரீக்ரியேட் பண்ணுறப்ப அவர்கிட்ட பெர்மிஷன் வாங்கணும் சட்டம் இருக்குது. கான்ஸ்டியூஷனில் அப்படி ஒரு ரைட்ஸ் இருக்குது. அதை பயன்படுத்தி தான் இளையராஜா என்கிட்ட கேட்கணும், என்கிட்ட பெர்மிஷன் வாங்கணும்னு கேட்குறாரு, தொடர்ந்து பண்ணுறாரு. நான் என்ன கேட்குறேன்னா, இவர் தான் இந்த மாதிரி கேட்குறாருன்னா நீங்கள் அவர்கிட்ட ப்ராப்பராக பெர்மிஷன் வாங்கிட்டு பண்ணுங்களேன், ஏன் நீங்கள் தொடர்ந்து பண்ணுறீங்க?
ஓகே. ஆனா இது ஆல்ரெடி ராயல்டி இஷ்யூஸ் வரும்போது டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். என்ன அப்படின்னா, இப்ப அவர் ஒரு பாட்டுக்கு போடுறாருன்னா அந்த பாட்டையே அவர் ப்ரொடக்ஷனுக்கு வித்துட்டாரு. அப்போ அந்த ப்ரொடியூசர் கிட்ட தானே நம்ம பெர்மிஷன் கேட்கணும், ஏன் ஒரு இண்டிவிஜுவல் கிரியேட்டர் கிட்ட கேட்கணுன்ற மாதிரி டிஸ்கஷன்ஸ்.
இல்லை, இண்டிவிஜுவலுக்கு அதான் சொன்னேன் ஏற்கனவே ரைட்ஸ் இவர் வாங்கி வச்சிருக்காரு. இப்போ நான் எனக்கு 10 ரூபா சம்பளம்னா 8 ரூபா சம்பளம் கொடுங்க, மிச்சம் 2 ரூபாய்க்கு எனக்கு ரைட்ஸ் வாங்கிடுங்க கொடுத்துருங்க. அப்படி தான் 80s வர படங்களுக்குடைய ஆடியோ ரைட்ஸ் ஃபுல்லாக இவர் தான் வச்சிருக்காரு. அங்கே கூட இப்போ எப்படி ப்ரொடியூசர்ட்ட வாங்குவீங்க? அந்த ப்ரொடியூசர் அவருக்கு கொடுத்துட்டாரு. சம்பளத்துக்கு பதிலாக சம்பளத்தில் ஒரு 5 ரூபா குறைச்சிட்டு அதுக்கு பதிலாக ஆடியோ ரைட்ஸை கொடுத்துட்டாரு. அது சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா வேற ஒரு ஆடியோ கம்பெனிக்கு வித்துடுறாங்க. தயாரிப்பாளரே சில 2000க்கு பிறகு உள்ள கம்பெனிலாம் ஆடியோ ரைட்ஸை வித்துறாங்க. ஆனால் அந்த பாட்டை நீங்கள் ரீக்ரியேட் பண்ணுறப்ப படைப்பாளியாக அவர்கிட்ட பெர்மிஷன் வாங்கணும் அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய சட்டம் இருக்குது, கான்ஸ்டியூஷனில் அப்படி இருக்குது. அதை தான் அவர் கேட்குறாரு. என்னுடைய படைப்பை எடுத்து நீங்கள் ரீக்ரியேஷன் பண்ணுறப்ப அது சினிமா மட்டும் கிடையாது, பாட்டு மட்டும் கிடையாது. நீங்கள் ஒரு பெயிண்டிங் எடுத்து ரீக்ரியேட் பண்ணால் கூட, அதை எடுத்து பண்ணால் கூட நீங்கள் அவங்கள்ட்ட வந்து அந்த இது ஒன்று ரிஜிஸ்ட்ரேஷன் ஒன்று போட்டிருப்பாங்க, பார்த்துருப்பீங்க. அதை நீங்கள் பண்ணுறப்ப அந்த அந்த இது நம்ம வந்து பெர்மிஷன் வாங்கணும், அதுவும் சட்டம் இருக்குது. அதை தான் அவர் கேட்குறாரு.
ஓகே. அடுத்ததா ரஜினி அவர்கள் வந்து சொல்லியிருப்பாரு, பெரிய லவ் இவருக்கெல்லாம் அப்படின்ற மாதிரி. ஆனா இளையராஜா அவர்கள் என்ன சொல்லியிருப்பாருன்னா, பாத்தீங்களா அடிச்சு விட்டு போறான் அப்படின்ற மாதிரி. ஸோ இதுல யாரு போய் சொல்றா என்ன?
இளையராஜா அவர்களை ஒரு ரொம்ப தீவிரமாக ஒரு பாடகி காதலிச்சாங்க. அது எல்லாருக்கும் தெரியும். ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த காதல் நிறைவேறாதோம்னே அவங்க சினிமா விட்டே போயிட்டாங்க. ரொம்ப ஃபெமிலியரான ஒரு பாடகி, ரொம்ப அழகான ஒரு வாய்ஸ் அவங்களுக்கு. அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு இவருக்கு லவ் இருந்துச்சான்னு தெரியல, அவங்க அவரை வந்து ஒன் சைடாக ரொம்ப இது பண்ணாங்க. அப்போ இவருக்குள்ளேயும் ஒரு காதல் இருந்துச்சு. அதில் இளையராஜா சொல்லியிருப்பார், ரஜினிகாந்த் சொல்லியிருப்பார், நீங்கள் போடுற பாட்டெலாம் பார்த்தீங்களா, அந்த காலத்தில் அவர் பண்ண காதல் தான் அப்படின்னு. எல்லா மனிதனும் நார்மலான மனிதன் தான். ஆனால் என்னென்ன இதை நம்ம புரிஞ்சுக்கணும்னா, ஒரு கட்டத்துக்கு மேலே ஒரு வளர்ச்சி போக போக அண்ணா வந்து அவர் ஒரு கட்டுக்கோப்பில் வச்சுக்கிட்டார். எப்பவுமே ஒரு வளர்ச்சி போகிறப்ப தன்னை கட்டுப்படுத்தலைன்னா அடுத்தவங்க வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ தன்னை வந்து ஒரு எல்லாத்துக்கும் மேலே ஒரு கட்டத்துக்கு மேலே போதும், நீ அடுத்த கட்டம் நம்ம இதை நோக்கி போயிடணும்னு கண்ட்ரோல் பண்ணிட்டார். எல்லா மனிதனையும் போல் அவருக்கும் ஒரு காதல் இருந்துச்சு, காதல் இருந்திருக்கு. எல்லாரையும் போல் அவர் ஒரு வாழ்க்கை வாழ்ந்துருக்காரு. இன்னும் ஒரு கட்டத்துக்கு வர்றப்ப அவரை அதெல்லாம் வந்து அவர் வந்து கட்டுப்படுத்தி வச்சுக்கிட்டார், அவ்வளோதான்.
ஓகே. அடுத்ததா வந்து இவங்க குடிச்சது பேசும்போது ஹீரோயின்ஸ் கிசு கிசு தான் கேட்பாரு அப்படின்றது, அது என்ன அவருக்கு இண்டஸ்ட்ரி காசிப் மேல அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்?
ஒரே இண்டஸ்ட்ரியில் இருக்கிறாங்க, அது கேட்குறதுல எல்லாத்துக்கும் நடக்கக்கூடிய விஷயந்தான். ஒரு ஐடி கம்பெனியில் வேலை பார்த்தான்னா சக கொலிக்கை வந்து இதை பற்றி கேட்பாங்க. ஒரு எக்ஸ்போர்ட் கம்பெனியில் வேலை பார்க்குறப்ப அதுக்கு கொலிக்கை பற்றின ஏதாவது சம்மந்தம், மேனேஜர்ஸை பற்றி, அதெல்லாம் நேச்சர் தானே அது. இதில் பெருசாக ஒன்றும் கிடையாது. அவர் வந்து யாராவது ஒருத்தரை பொலிட்டிக்கல் இருக்க பற்றி ஒருத்தரை பற்றி கேட்டிருந்தாருன்னா அது வந்து ஒரு வித்தியாசமாக நம்ம பார்க்கலாம். ஒரே இண்டஸ்ட்ரிக்குள்ளே இருக்கிறப்ப சினிமா சம்மந்தப்பட்ட கிசு கிசுகள் கேட்குறது வந்து ஒரு ஒரு இன்ட்ரெஸ்ட், அவ்வளோதான்.
இளையராஜா மேல எந்த கிசு கிசும் வந்தது கிடையாது இது வரைக்கும். ஆனா வந்து அப்போ பிரிண்ட் மீடியம் இருந்த டைம்ல கிசு கிசுலாம் எப்படி இருந்தது?
இல்லை இருந்தது, அதை சொல்கிறேனே, ஒரு பாடகியோட அவரை வந்து கனெக்ட் பண்ணி பேசினாங்க. அந்த பாடகி வந்து இவரை ரொம்ப க்ளோஸாக லவ் பண்ணதாகவும், அதுக்கு பிறகு அவங்களுக்குள்ள இல்லைன்றனால அவங்க அந்த ஃபீல்டை விட்டே போயிட்டதாகவும் இருந்தது. மற்றபடி அதுக்கு பிறகு அவருக்கு அந்த கிசு கிசு பேசக்கூடிய அளவுக்கு அன்றைக்கி இல்லை. அவர் ஒரு நாளைக்கு 10 மணி நேரம் வேலை செய்வார். காலையில் 6 மணிக்கு ஆரம்பித்தாலும் நைட்டு 9, 7, 6 மணி 7 மணி வரைக்கும் இருப்பார், வீட்டுக்கு போவார். அந்த வீடு ஸ்டுடியோ அதை தாண்டி அவருடைய உலகமே இல்லை. அப்படிங்கிறதுனால அவர் பெருசாக அவர் மேலே அன்றைக்கெல்லாம் கிசு கிசு எதுவும் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
ஓகே. மற்ற ஆக்டர்ஸ் மேலலாம்?
அது நிறையா இருக்கும். அது ஒரு காலகட்டத்துக்கு ஒரு ஆக்ட்ரஸ் மேலே ஆக்டர் மேலாம் வர்றத சகஜம்தான். அவங்களே சில பேர் வராதவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, மார்க்கெட் இல்லாதவங்க அவங்களே வந்து அதை கிசு கிசை வந்து எழுத சொல்லுவாங்க. அப்போ தான் பரபரப்பாக ஏதாவது ஒரு செய்தி நம்ம லைம் லைட்டில் இருந்துகிட்டே இருக்கணுங்கிறதுக்காகலாம் அப்போ பண்ணியிருப்பாங்க. அதெல்லாம் நிறையா நடந்திருக்கு. ஒரு நடிகர்லாம் வந்து அவருக்கு எய்ட்ஸ் வந்துச்சுன்னா எழுதினாங்க. ஒரு நடிகையை லவ் பண்ணார். அந்த நடிகை வந்து அவங்கள இல்லைன்னு வேணான்னு சொன்ன பிறகு அந்த நடிகை கிளப்பி விட்டாங்க. அதெல்லாம் நடந்துச்சு. அதுக்கு பிறகு மார்க்கெட் போச்சு. அதெல்லாம் அப்பப்போ நடக்கிற விஷயந்தான். அதை தாண்டி ஒரு இண்டஸ்ட்ரி ரன் ஆகிட்டே இருக்கும், அவ்வளோதான்.
ஓகே. அடுத்ததா பார்த்தீங்கன்னா கமல்ஹாசனுக்கும் இளையராஜாக்கும் இவங்களுக்குள்ள இருக்கிற நட்பை பத்தி.
நட்புனா ரெண்டு பேருமே வந்து மிகப்பெரிய ஒரு திறமைசாலிகள். கமல்ஹாசன் அவர்களை பார்த்தா அவர் பாட்டை எழுதுவார், பாடுவார். அவருக்கு ஓரளவுக்கு மியூசிக் நாலேஜ் தெரியும். அப்போ கமலை வந்து முத முதல்ல பாட வச்சது இவர் தான். அதனால் வந்து அவர் ஒரு ரெண்டு லெஜெண்ட்ஸ் ரெண்டு பேருமே. அதை வந்து பார்த்திங்கன்னா கடைசி வரைக்கும் வந்து கமல்ஹாசன் வந்து இளையராஜாவை தான் பயன்படுத்துவார். விருமாண்டியாக இருக்கட்டும், நிறைய படங்கள் தொடர்ந்து பயன்படுத்துவாங்க. ரெண்டு பேருக்குமே ஒரே மாதிரியான வேவ் லென்த் உள்ள நண்பர்கள் தான்.
ஓகே. ஏன்னா ரஜினி அவர்கள் சொல்லியிருப்பாரு கமலுக்கு மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா.
கரெக்ட். அது என்னென்னா இவருக்கு மியூசிக் தெரியும். இவர் பேசிக்காகவே மியூசிக் நல்லா தெரியும், பாடுவார். மியூசிக் நாலேஜ் கொஞ்சம் இருக்கிறதுனால இவர்கிட்ட கொஞ்சம் ஸ்பெஷலாக போடுவார். ஏன்னா அவரே ஒரு மியூசிக் டேரக்டரை பொறுத்த வரைக்கும் நம்ம எப்படி வாங்குறோங்கிறது தான் இது. ஒரு 2 டியூன் போடுவாங்க, அதில் எந்த டியூன் பெஸ்ட் டியூன் நம்ம செலக்ட் பண்ணணும்ல. அப்போ அது கமலுக்கு தெரியும். அவர் பேசிக்காக மியூசிக் தெரிஞ்ச நாலேஜ் உள்ள நபர்னால அதை பெஸ்ட் மியூசிக் எதுங்கிறத அவர் கேட்ச் பண்ணிக்கிறார். அதனால் அவருடைய படங்களுக்கு வரக்கூடிய பாடல்கள்லாம் கொஞ்சம் சிறப்பாக இருந்தது.
ரஜினிகாந்த் அவர்கள் கமல்ஹாசனை வந்து கலை உலக அண்ணா அப்படின்னு சொல்றதை எப்படி பார்க்கப்படுறது?
அவருடைய பெருந்தன்மை தான். ஏன்னா இன்றைக்கி வந்து ரெண்டு பேரும் சமகாலகட்டங்களில் வந்தவங்க, ரெண்டு ரசிகர்களும் ஒரு காலத்தில் மிகப்பெரிய எதிரியாக இருந்தவங்க. அப்படிங்கும்போது அவர் போட்டியாளரை வந்து உயர்வாக பேசுகிறது ஒரு மேடையிலங்கிறது அவருடைய பெரிய பெருந்தன்மை தான் காட்டுது. கமலும் அதுக்கு ஈக்குவலாக அவரையும் வந்து இன்றைக்கி ரொம்ப உயர்வான இடத்துல வச்சிருக்காரு. சமீபத்தில் அந்த படத்தினுடைய ஒரு ஷூட்டிங்கில் ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்து ஃப்ளோரில் இருக்கிறாங்க, கமலும் ரஜினியும். காலையில் அவர் ரஜினிகாந்த் அங்கே இருக்கிறாருன்னே இவர் போய் பார்த்துட்டு வந்தார். மதியம் இவர் போயிட்டார், என்னை தேடி நீங்கள் வந்துட்டீங்க நான் அப்படின்றதுனால அந்த அந்த அளவுக்கு அவங்களுக்குள்ள ஒரு சக போட்டியாளராக இருந்தாலும் நல்ல ஒரு நட்பில் இருக்கிறாங்க, இன்றைக்கி வரைக்கும் இருக்காங்க. அதனால் சேர்ந்து படமும் பண்ண போகிறாங்க.
Okay sir. So Rajini விஷயத்தை பற்றி ரொம்ப நல்லாவே பேசிட்டோம் அப்படின்னு நினைக்கிறேன். நேரத்துக்கு நன்றி. நன்றி. மீண்டும் இன்னொரு சினிமா சர்ச்சைகள் எபிசோட்ல உங்களை வந்து சந்திக்கும் வரை this is Vijay Daya signing.